கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. ஆமென். நம்மை பலர் ஏளனமாய் பார்த்து கொண்டிருக்கலாம். பலருடைய கண்களுக்கு நாம் சிறுமைப்பட்டவர்களைப் போல இருக்கலாம். பலருடைய கண்களுக்கு நாம் எளியவர்களைப் போல இருக்கலாம். தாழ்மை நிலையில் இருக்கிறவர்களைப் போல இருக்கலாம். தாழ்ந்து போய் இருக்கலாம். நம்மை பலர் சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த சிறுமைப்படும் போது நம்மை அநேகர் நம்முடைய குறைகளை சுட்டி காட்டி கொண்டிருக்கும் போது நம்மை சிறுமைப்படுத்த சிறுமைப்படுத்த நம் உள்ளம் தோய்ந்து போகும். நம்முடைய உள்ளம் வேதனைப்பட்டு போகும். நம் உள்ளம் வேதனைப்படும் போது நம்முடைய நம்பிக்கையை கர்த்தர் மீது வைக்க வேண்டும். நாம் சிறுமைப்படுத்தப்படுவோம். நாம் எளியவர்களைப் போல காணப்படலாம். நாம் ஒன்றுக்கும் உதவாதவர்களைப் போல இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். என்னால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்று சொல்லி நாமே நம்மை சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். பலர் அப்படியாய் நம்மை சுட்டி காட்டி கொண்டிருக்கலாம். உன்னால எந்த பிரயோஜனமும் இல்லை, உன்னால் எந்த உபயோகமும் இல்லை. பலர் இவ்விதமான வார்த்தைகளை கொண்டு நம்மை புண்படுத்தி கொண்டிருக்கலாம். அனுதினமும் நம்மை சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒரு காலத்திலும் கெட்டு போகாது. நாம் கர்த்தர் மீது வைக்கிற நம்பிக்கை ஒரு காலத்திலும் கெட்டு போகாது. நாம் சிறுமைப்படுத்தப்பட சிறுமைப்படுத்தப்பட கர்த்தர் ஏற்ற நேரத்திலே நம்மை உயர்த்துவார். எந்த நாவுகள் நம்மை ஏளனமாய் பேசுகிறதோ, எந்த நாவுகள் நம்மை ஏளனமாய் பார்க்கிறதோ, நம்மை தாழ்மை நிலையில பார்க்கிறதோ, நம்மை தாழ்வாய் பேசுகிறதோ, அந்த நாவுகளுக்கு முன்பாய், அந்த கண்களுக்கு முன்பாய் கர்த்தர் நம்மை உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு போய் நிறுத்துவார். இந்த நாளிலே நாம் சிறுமைப்பட்டு போயிருக்கலாம், எளியவர்களைப் போல காணப்படலாம், ஒன்றுக்கும் உதவாதவர்களைப் போல இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மை நிச்சயமாய் ஒரு நாளிலே உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு போய் நிறுத்துவார். நம்மை ஏளனமாய் பார்த்த அந்த கண்கள் நம்மை உயர்ந்த ஸ்தானத்திலே நிச்சயமாய் பார்க்கும்படி நம் சூழ்நிலைகளை கர்த்தர் நிச்சயமாய் மாற்றுவார். ஆமென். நாம் சிறுமைப்படுத்தப்படும் போது நம்பிக்கை இழக்காதபடிக்கு நம்முடைய நம்பிக்கையை கர்த்தர் மீது வைக்கும் போது என் கர்த்தர் ஏற்ற நேரத்தில் என்னை உயர்த்துவார். என் சிறுமை ஏற்ற நேரத்தில் மாறும். என் கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கிறேன். என் கர்த்தருடைய நாமத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறேன். என் கர்த்தருடைய வார்த்தையின் மீது, வாக்குத்தத்தத்தின் மீது நான் நம்பிக்கை வைக்கிறேன். இந்த வசனத்தின் மீது என் நம்பிக்கை வைக்கிறேன். என் நம்பிக்கை ஒரு காலத்திலும் வீண் போகாது. என் நம்பிக்கை ஒரு காலத்திலும் கெட்டு போகாது. அது அழிந்து போகாது. என் வாழ்க்கையில் ஏற்ற நேரத்தில் கர்த்தர் கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார். என்னை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். உயர்ந்த ஸ்தானத்தில் என்னை கொண்டு போய் நிறுத்த அவர் ஒருவரே வல்லவராக இருக்கிறார் என்று நாம் பேசும்போது நிச்சயமாய் கர்த்தர் காரியங்களை செய்வார்.
நம்பிக்கை கர்த்தர் மீது வைப்போம். இந்த நாளிலும் கூட நீங்கள் எளியவர்களைப் போல இருக்கலாம், சிறுமைப்பட்டவர்களைப் போல இருக்கலாம், ஒன்றுக்கு உதவாதவர்களைப் போல இருக்கலாம். உங்கள் வேலை ஸ்தலங்களிலே உங்களை இப்படிப்பட்ட வார்த்தைகளால புண்படுத்தி கொண்டிருக்கலாம். உன்னால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லி அநேகர் உங்களை பார்த்து பேசி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மீது வைக்கும்போது கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். ஆமென். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம் சமூகத்தில் வருகிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில நாங்கள் சிறுமைப்படுத்தப்படலாம் அப்பா, நாங்கள் எளியவர்களைப் போல காணப்படலாம், ஒன்றுக்கும் உதவாதவர்களைப் போல காணப்படலாம். ஆனால் என்னை உயர்த்த நீர் வல்லவர், என்னை உருவாக்க நீர் வல்லவர், என்னை உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு போய் நிறுத்த நீர் வல்லவர் என்பதை விசுவாசிக்கிறேன். என்னை நீர் கைவிட மாட்டீர். என் நம்பிக்கை அழிந்து போகாது, என் நம்பிக்கை கெட்டு போகாது. ஏனென்று சொன்னால் நான் நம்புகிறவர் ஜீவன் உள்ளவர், நான் நம்புகிறவர் உண்மை உள்ளவர், நான் நம்புகிறவர் நித்தமும் என்னை தாங்குகிறவர், நம்புகிறவர் என்னை உருவாக்கினவர், என்னை உண்டாக்கினவர். உம் மீது என் நம்பிக்கை இருக்கிறதப்பா. நீர் என்னை கைவிட மாட்டீர், என்னை உயர்த்துவீர். உம்மையே இந்த வேலையை நோக்கி பார்க்கிறேன். இந்த நாளை உமது கரத்தில் கொடுக்கிறேன். என்னை நேர்த்தியான பாதையில் நடத்துவீராக. பிரயோஜனமில்லாத என் வாழ்க்கை அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளவனாய் மாற நீர் கிருபை தருவீராக. கிருபையின் கரம் என்னை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஏற்ற நேரத்தில் அவர் நிச்சயமாய் உங்களை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.